ஒரு கலரில் இருக்குது பாருங்க, ஐம்பது ரூபா. இந்த அரை லிட்டர் நீல போத்தல் வெறும் நூறுரூவா வேறு. இங்கே பாருங்க, இந்த கூடை இருக்குது பாருங்க, டஸ்ட்பின் இருக்குது பாருங்க, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த பூச்சாலியே நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. இருநூறு. ரோலர் இருக்குது பாருங்க, வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த ரோலரெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதில் பூட்டு இருக்குது பாருங்க, இந்த பூட்டெல்லாம் இருநூறுவா பாருங்க. அது எங்களை பேட்டரி இருக்குது, ரெண்டு சொத்து பேட்டரி. இந்த கரெக்டு வர இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. பிக் ட்ரேசர் இருக்குது பாருங்க, ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பிளாஸ்டிக் கப்பெல்லாம் பெரிய சைஸ் கப் பாருங்க, ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இது சவால் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. சம்சங் ஃபோன் இந்த கவர் எல்லாம் இருக்குது பாருங்க, எல்லாம் வெறும் நூறுரூவா. யாழ்ப்பாணம் பருத்த ரோடு பாருங்க, பருத்த ரோடு பக்கத்தில் ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஹாஸ்பிட்டல் பக்கத்து ஒழுங்கையில் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா பாருங்க ஃபுல்லாக. யாழ்ப்பாணம் நெல்லியடி தான் நிற்கிறோம் பாருங்க. ஏன் வந்தாங்கன்னா நெல்லியடியில் ஒரு சூப்பர் சேல் ஒன்று போட்டிருக்காங்க. ஓ வணக்கம், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் நெல்லியடி தான் நிற்கிறோம் பாருங்க. ஏன் வந்தாங்கன்னா நெல்லியடியில் ஒரு சூப்பர் சேல் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. பேலியங்கடை சூப்பர் சேல் யாழ்ப்பாணத்திலேயே முதல் முறையாக தான் இப்போ தான் இந்த சேல்ஸ் போட்டிருக்காங்க நெல்லியடியில். அதை தான் இந்த காணலில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இது எங்கே போட்டிருக்காங்கன்னா இது யாழ்ப்பாணம் பருத்த ரோடு பாருங்க. பருத்த ரோடு பக்கத்தில் ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஹாஸ்பிட்டல் பக்கத்து ஒழுங்கையில் பாருங்க. இந்த கிராண்ட் சபை மண்டபத்தெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளே பாப்போம். இந்த பாருங்க, ஐம்பது ரூபாயிலிருந்து பொருட்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணத்துக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கேன் பாருங்க. பாருங்க, இந்த மண்டபம் தான் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. ஆக்கெல்லாம் வேண்டி கொண்டிருக்கேன் பாருங்க. அது எங்கெல்லாம் சில்வர் டப்பெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த சில்வர் டப்பெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த கரெக்ட் வருது. அது எங்கால கட்டர், ஸ்டெப்லர், கிளிப் வெட்டி புக்ஸ் எல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த பூட்டு இருக்குது பாருங்க, இந்த பூட்டெல்லாம் நூறுரூவா. இப்படி எங்களை வாளி ஐட்டங்கள், கூடிய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அது எங்கால டப்பா எல்லாமே இருக்குது பாருங்க.
பாருங்க, எங்களை நீல போத்தல் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த அரை லிட்டர் நீல போத்தல் வெறும் நூறுரூவா பாருங்க. அது இந்த போத்தில் பாருங்க, இதெல்லாம் நூறுரூவா பாருங்க. அது எங்களை லிக்விட் எல்லாமே இருக்குது பாருங்க. சட்டி வாங்கல வருது, இதெல்லாம் நூறுரூவா. இந்த டப்பா, இந்த கூடை எல்லாம் நூறுரூவா தான் பாருங்க. அது எங்களை ஃபோன் கவர் இருக்குது பாருங்க. ஃபோன் கவர்லாம் நூறுரூவா பாருங்க. என்ன சாம்சங் ஃபோன் இந்த கவர் எல்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் வெறும் நூறுரூவா. அப்படி இந்த கிளாஸ் இருக்குது பாருங்க, இது நூறுரூவா. அது இந்த லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்க, இது நூறுரூவா. எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க, சும்மா சின்ன நிற்கிது பாருங்க. இந்த சோப் டப்பா இருக்குது பாருங்க, இதெல்லாம் நூறுரூவா. இது எங்கே எல்லாமே இருக்குது பாருங்க. மாதிரி இந்த டப்பா எல்லாமே இருக்குது பாருங்க, இதெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த டப்பா எல்லாம் நூறுரூவா பாருங்க. கரண்டியோட வெறும் நூறுரூவா பாருங்க. இந்த போத்தலெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இது பெரிய சைஸ் போத்தல் பாருங்க. இந்த உள்ள கரண்டியும் இருக்குது, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கால வடியெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த வடி செட் அப்படியே மொத்தமாக நாலு வடி இருக்குது, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி எங்கால இந்த பெரிய புனல் இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது ரூபா. அது இங்கால சின்ன சின்ன பர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைன்ற பர்ஸ் இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை வடியெல்லாம் இருக்குது பாருங்க, ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த வடியெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்கால பூ கூடை இருக்குது பாருங்க, ஒரு கலரில் இருக்குது, நல்லா நல்லா இருக்குது பாருங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கள் லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது. இந்த பர்ஸ் இருக்குது பாருங்க, சின்ன இந்த பர்ஸ் இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது. அது எங்களை கிளிப்புகள் இங்கே பாருங்க, இந்த கிளிப்பெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. அது எங்களை கத்தி இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை கத்திரிக்கோள் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா. இதை பாருங்க, அழி இருக்குது பாருங்க, சிட்டார் மாதிரி இருக்காங்க பாருங்க, அதுக்குள்ளே அழி இருக்குது பாருங்க. இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்களை கட்டர் இருக்குது பாருங்க, கட்டர் செட் இருக்குது, அப்படி ஒன்பது கட்டர் இருக்குது பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை பேசன் எல்லாமே இருக்குது பாருங்க. நிறைய இந்த கூடை எல்லாமே இருக்குது பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. அது எங்களை கலர் பென்சில் இருக்குது பாருங்க. இந்த புக்ஸாக வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை இந்த அகாப்பை இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது ரூபா. அது இந்த பேக் இருக்குது பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா. அது அந்த ட்ரே இருக்குது பாருங்க, இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
இங்கே பாருங்க, சீப்புகள் இருக்குது பாருங்க. இந்த சோடி சீப்பு ரெண்டும் ஐம்பது ரூபா பாருங்க. அப்போ ஒரு சீப் இருபத்தஞ்சி ரூபா, வெறும் இருபத்தஞ்சி ரூபா பாருங்க. அது எங்கால அழியெல்லாம் இருக்குது பாருங்க. பைக் மாதிரி அழியல் இருக்குது பாருங்க. இந்த பிளேன் மாதிரி எல்லாமே இருக்குது. வெறும் ஐம்பது ரூபா. மாதிரி அந்த கிளிப்பெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. எங்களை பூச்சாடி இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. எங்களை சட்டிமான ஒரு இரு ஈய கம்பி இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. அது எங்கால அந்த ஊர இது இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. அது எங்கால ஸ்டெப்லர் இதுக்கு பாருங்க, சின்ன ஸ்டெப்லர் இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. அடுத்தது கிளிப்போடையும் இருக்குது பாருங்க, ஸ்டெப்லர் ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்களுக்கு சின்ன அந்த பேக் இருக்குமா, சின்ன பர்ஸ் மாதிரி பாருங்க, இது ஐம்பது ரூபா. அந்த பிளேட் இருக்குது பாருங்க, பிளேட் பெட்டி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி இங்கே சின்ன செல்லோ டப் இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. அப்படிங்களா சீப்புகள் இருக்குது பாருங்க, சீப்பு ஐட்டங்கள்லாம் ஐம்பது ரூபா பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க, ஐம்பது ரூபா. அது எங்கே எந்த சீப்புகள் இருக்குது பாருங்க, ஐம்பது ரூபா. அந்த கரெக்டு வர இருக்குது பாருங்க, இது ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஐம்பது ரூபா. அப்படியே எங்கால இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த ரிம்போத்தெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த இது நூற்றி ஐம்பது ரூபா. அதே எங்கால தோசை தட்டுவாள் இருக்குது பாருங்க, இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. மாதிரி அந்த கரண்டி நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்கால இருக்குது பாருங்க, லிக்விட் இருக்குது பாருங்க, இது நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் நூற்றி ஐம்பது, ரெண்டு கலரில் இருக்குது பாருங்க. அப்படியே எங்கால ஃபோன் கவர்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எங்கால ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. பிக் ட்ரெஸ் இருக்குது பாருங்க, ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்கால டப்பா இருக்குது பாருங்க, இதெல்லாம் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. அதில் சவல் இருக்குது பாருங்க, இது சவல் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. அதில் இந்த கப் இருக்குது பாருங்க, இந்த பிளாஸ்டிக் கப்பெல்லாம் பெரிய சைஸ் கப் பாருங்க, ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் சம் மலிவாக இருக்குது பாருங்க. அந்த போத்தில் பாருங்க, இது ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, பெரிய சைஸ் போத்தல் இருக்குது பாருங்க, இதெல்லாம் இருநூறுவா பாருங்க. அதே எங்களை கரண்டி இருக்குது பாருங்க. அந்த படிக்கிறார்கள் இது இருக்குது பாருங்க, சீட் பாருங்க, அந்த கொப்பியில் ஒட்டுவாங்க ஸ்டிக்கர், அது அப்படி செட் ஆகிருக்கு பாருங்க. அவ்வளோ சேர்த்து வெறும் இருநூறுவா பாருங்க. இது கிட்டத்தட்ட பத்து காட்டுக்கிட்ட இருக்குது போல, இருநூறுவா. இந்த கரண்டி இருக்குது பாருங்க, உள்ள கரண்டி இருநூறுவா. மாதிரி இந்த கூடை இருக்குது பாருங்க, இதெல்லாம் இருநூறுவா பாருங்க. அது இந்த டப்பா இருநூறுவா. அந்த பலூன் இருக்குது பாருங்க, பலூன் பேக்கெட்டாக இருநூறுவா பாருங்க. நீங்கள் சப்பட்டி இருக்குது பாருங்க, லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்க, இது இருநூறுவா. அப்படி எங்கால ட்ரே எல்லாமே இருக்குது பாருங்க, இதெல்லாம் இருநூறுவா பாருங்க. அப்படி எங்கால எல்லாமே இருக்குது பாருங்க, ரே எல்லாம் இதெல்லாம் இருநூறுவா. அப்படி எங்கால கொம்பாஸ் பட்டி இருக்குது பாருங்க, சின்ன கலண்ட, இது இருநூறுவா. அப்படி எங்கால முழுவதுரி இருக்குது பாருங்க, முழுவதுரி காட்டம் அப்படியே ஃபுல்லாக இருநூறுவா. அதாவது எங்கால பூட்டு இருக்குது பாருங்க, இந்த பூட்டெல்லாம் இருநூறுவா பாருங்க. அது எங்களை பேட்டரி இருக்குது, ரெண்டு சொட்டு பேட்டரி இருநூறுவா. இந்த பெரிய பேட்டரியும் இருக்குது பாருங்க, இதையும் ரெண்டு சொட்டு பேட்டரி இருநூறுவா. அது எங்களை ஓபிஎல் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த கப் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் வரும் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. பெரிய சைஸ் பாருங்க. இந்த பெட்டியை பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த நல்லா இருக்குது பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே எங்களை முப்பது இருக்குது முந்நூற்றி ஐம்பது. அதே எங்களை சாவி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ரோலர் இருக்குது பாருங்க, வரும் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த ரோலரெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. நம்மளை வழியில் பண்ண போனால் எழுநூறுவா எண்ணூறுரூவா போகும், ஆனால் இங்கே முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த கப் இருக்குது பாருங்க, பெரிய சைஸ் கப் பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ஃபுல் கிளாஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. வெங்காயம் இருக்குது பாருங்க, முந்நூறு ஐட்டங்கள் பாருங்க, முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா ஐட்டங்கள் பாருங்க. இந்த டப்பா எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்களை பிளாஸ்டிக் வாங்க பள்ளி இருக்குது பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது பென்சில் இருக்குது பாருங்க, கலர் பென்சில் அப்படி போத்தில் வருது பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. அது எங்களை கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. சிலோ டேப் இருக்குது பாருங்க, இப்படி செட்டாக முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பீஸ் இருக்குது பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை டொய்ஸ்வெல் இருக்குது பாருங்க, சின்ன டொய்ஸ்வெல், இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒன்றுக்குள்ளே நாலு டொய்ஸ் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன இதோட பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. அது எங்களை கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை மொப்பர் இருக்குது பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க மொப்பர்லாம். அது எங்கள் டப்பா எல்லாமே இருக்குது பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது.
இதெல்லாம் முந்நூறு, இதெல்லாம் முந்நூறுரூவா பாருங்க. இதெல்லாம் பாருங்க. இங்கெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த கூடை இருக்குது பாருங்க, சாப்பாடெல்லாம் மூடுவாங்க. இந்த கூடை வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இல்லைங்க ரிம்போது எல்லாமே இருக்குது இருநூற்றம்பது. இந்த வாளி இருநூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த கப் இருக்குது பாருங்க, மூணு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் மூணு முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இங்கே பாருங்க சிஆர் ஒட்டை இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட நூறு ஒட்டை வரும் போடக்கு வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா. எங்களை பட்டங்கள் இருக்குது பாருங்க, அது இருநூற்றம்பது ரூபா. இங்கே இருக்குது பாருங்க. இந்த கோப்பையெல்லாம் பாருங்க. இது மெலமைன் கோப்பை பாருங்க, இருநூற்றம்பது ரூபா. அப்படிங்கிற கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா பாருங்க ஃபுல்லாக. இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த டப்பா இருநூற்றம்பது ரூபா. இது பாருங்க ஒரு சோடி ரெண்டு கப் கிளாஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க இந்த கூடை இருக்குது பாருங்க, டஸ்ட்பின் இருக்குது பாருங்க, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த டஸ்ட்பின் எல்லாம் வெறும் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. நீங்கள் வாளி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த வாளியெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அது கூட முந்நூற்றம்பது ரூபாங்க.
இதுமா இந்த கூடை முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. இதெல்லாம் செம்ம மலிவாக இருக்குது பாருங்க. நீங்கள் வாளியல் இருக்குது பாருங்க.
அது முந்நூற்றம்பது.
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த ஸ்டூல் இருக்குது பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த வாளியெல்லாம் முந்நூறுரூவா பாருங்க.
இது இருநூற்றம்பது ரூபா.
இதா இருநூற்றம்பதா பாருங்க.
பேஷனும் அது இருநூற்றம்பது.
இந்த இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா பாருங்க. பாருங்க இந்த கூட இருநூற்றம்பது ரூபா, வெறும் இருநூற்றம்பது ரூபா பாருங்க. அப்படிங்கிற பேஷன் இருக்குது பாருங்க. இது இருநூற்றம்பது.
இது
இதெல்லாம் செம்ம மலிவு பாருங்க. இந்த பூச்சாடி நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
இது நூற்றி ஐம்பது.
இந்த பூச்சாடி நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க.
இது இருநூறு.
இருநூறு பாருங்க. இது பெரிய சைஸ் இருந்தாலும் இருநூறுவா பாருங்க.